அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் மும்முனை போட்டியாக நடந்து முடிந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா மூஞ்சிலே குத்தணும்னு உங்களுக்கு தோணுமா தோணாதா? தேர்தலுக்கு முன்னாடி வரைக்குமே சில முதன்மையான ஊடகங்கள்லாம் மும்முனை போட்டி மும்முனை போட்டி என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கும். நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கணும், அது வந்து வளரல அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு, நேர்மை இருக்கு. எல்லா கட்சியும் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, ஒரு விழுக்காடு ஓட்டு வாங்கின கட்சியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயங்கள் உண்டு. ஆனா தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் செய்யாத அளவுக்கு ட்விட்டர்ல ஒரு ட்ரெண்ட் செய்யக்கூடிய ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் போராடாத அளவுக்கு மக்களின் பிரச்சனைக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி, இளைஞர்களால் பெரிதளவுல கொண்டாடப்படக்கூடிய ஒரு கட்சியை புறக்கணிச்சுட்டு போடுறீங்கன்னா அந்த ஊடகங்கள்லாம் விலை போயிடுச்சுன்னு அர்த்தம். இவர்களை காட்டக்கூடாது என்று நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியின் ஊடகத்துல போய் அதிகமா பேசக்கூடிய பிரதிநிதி இடும்போன கார்த்தி அவர்களை சொல்லலாம், பாத்திமா ஃபர்ஹானா அவர்களை சொல்லலாம். இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா புறக்கணிச்சுட்டு விவாதத்துக்கே அழைக்காம அந்த மும்முனை போட்டி இருக்காங்கல்ல மும்முனையாளர்கள், அவங்கள மட்டும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவங்கவுங்க கருத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மூணு மூணு பேருமே டம்மி பேசுங்க. பாஜகவை சேர்ந்தவங்களும் கருத்தை சொல்லி ஓட்டு கேட்க போறதில்ல, அதிமுகவை சேர்ந்தவங்களும் கொள்கைகளை சொல்லி ஓட்டு கேட்க போறதில்ல, திமுகவை சேர்ந்தவர்களும் திராவிட கொள்கைகளை சொல்லி ஓட்டு கேட்க போறதில்ல. எப்படியும் கடைசியில காசு கொடுத்துதான் ஓட்டை வாங்க போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் நாம் தமிழர் கட்சியை மட்டும் புறக்கணிக்கிற இந்த ஊடகங்கள்னா இது ஜனநாயகத்தின் நான்காவது தூணா? இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கணக்கில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக ஊடகங்கள் செயல்படக்கூடாது, ஜனநாயகத்தின் முதல் தூணாக இருக்கணும். அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அத்தனை பிரச்சனைகளையும் மக்கள் காதுக்கு எடுத்து செல்ல வேண்டியது ஊடகங்களின் கடமை. ஏன்னா எவ்வளவு பிரச்சனை இருக்கு சொல்லிக்கிட்டே போலாம். அங்க மக்களின் வீடுகள் இடிக்கப்படுது, மீனவ குடியிருப்புகள் இடிக்கப்படுது, அவங்களை தூக்கிட்டு போய் கண்ணகி நகர்ல போடுறாங்க. அங்க வந்து கோரமண்டல் ஃபேக்டரியில எண்ணெய் கசிவு ஏற்பட்டு அங்க வந்து தோண்டுனா எண்ணெய் வருது, மீன் பிடிச்சா அந்த மீனை தின்னா ஒரு எண்ணெய் வாடை அடிக்குது. பல பிரச்சனை இருக்கு. அந்த பல பிரச்சனைகளையும் மக்கள் மத்தியில கொண்டுட்டு போய் சேர்த்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். மக்கள் பணத்தை வாங்காம ஓட்டு போட வைக்கணும். இந்த அளவுக்கு முதலாம் முதலாவது தூணாக செயல்படணும் நீங்க. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு எழுதுனீங்க, நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சிங்க. இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்த மக்களே, முதன்மை ஊடகமாக இருக்கக்கூடிய தந்தி தொலைக்காட்சியில தான் இரண்டு நபர்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுல நாம் தமிழர் கட்சியை பத்தி தான் ஆறு நிமிஷம் பேசியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு இந்த முறை வாக்கு வாங்குவோம் அப்படின்னா, வெற்றி பெறாவிட்டால் கூட மற்றவர்களின் வெற்றியை தீர்மானிக்கும் இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வந்துடும். யாரு வெற்றி பெற வேண்டும் என்று தீர்மானிக்கிற அளவுக்கு அவங்க சொல்றாங்க. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த விழுக்காடுக்குள்ள நாம் தமிழர் கட்சி கட்டாயமாக வாங்கும். கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை கடந்த முறை வாங்கியதை விட இருமடங்களவு கூடுதலா வாங்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. முக்கியமா கன்னியாகுமரியில அதிகப்படியான வாக்குகளை வாங்கும். ஏன்னா கன்னியாகுமரியில வந்து கனிம வள கொள்ளை அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. மலைகள் எல்லாம் உடைக்கிறாங்க. ஒரு சொர்க்க பூமி கன்னியாகுமரிங்கிறது, பார்க்க அவ்வளவு அழகா இருக்கும். அதெல்லாம் உடைச்சி அடிச்சுட்டா எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்ச நாள்ல குடிக்க தண்ணி இருக்காது. இப்பயே வந்து தமிழ்நாட்டுல ரெட் அலர்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்குன்னு. அப்போ மக்கள் வந்து படக்கூடிய கஷ்டத்துக்கு இந்த அரசியல் தான் இதெல்லாம் தீர்மானிக்குது அப்படின்னு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஊடகங்களின் ஊடகங்களோட வேலை தானே.
ஆனா ஊடகங்கள் எல்லாம் மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு சொன்னீங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சமூக வலைதளங்கள்ல யூடியூப், ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இதுலலாம் இளைஞர்கள் வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இளைஞர்களே ஊடகமா மாறி இருக்காங்க. பத்து லட்சத்துக்கும் அதிகமான ட்வீட்டை பண்ணி உலக அளவுல ட்ரெண்ட் செய்ய வைக்கிறதா இருக்கட்டும், யூடியூப்ல ஒரு கருத்து அண்ணன் seeman அவர்கள் மீது தவறாக அவதூறாக ஒரு கருத்து பேசிட்டாங்க யாராவது அப்படின்னா அதை முதன்மை ஊடகங்கள் எடுத்து போட்டு பரப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நாங்க வந்து அதை பெரிதளவுல தாக்கம் பண்ணி எதிர்வினையாற்றி அவங்கள ஓட விடுறது எங்களுடைய வழக்கமாக இருந்தது. எடுத்துக்காட்டுக்கு இந்த விஜயலட்சுமி, வீரலட்சுமி, முக்தார் இவர்கள் பிரச்சனை வந்தப்ப கூட நாங்க அப்படித்தான் நின்று எதிர்த்து நின்று சண்டை செய்ய வேண்டியதா ஆயிடுச்சு. ஒரு அறமற்ற முறையில காணொலி போடக்கூடாது அப்படின்லாம் நினைப்போம், ஒரு அறமற்ற முறையில பேசக்கூடாது அப்படின்லாம் நினைப்போம். ஆனா ஒரு கோபம் வந்துருச்சுன்னா கட்சியாவது கிட்சியாவது வெட்டி எறிஞ்சிட்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman கூட சொன்னார்ல. முக்தாரை பத்தி கூட அப்படி பேசி முக்தார் எங்க வீட்டு பெண்களை இழிவா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கதறிட்டுலாம் இருந்தார்ல. இதெல்லாம் ஏன் அப்படின்னா எதிர்வினையாற்றணும். நாங்க வந்து அங்க வந்து முக்தார் வந்து கேவலமா இந்த காந்தராஜுங்கிற மருத்துவரை கூப்பிட்டு வச்சுட்டு அவரு பேசிக்கிட்டு இருப்பாரு. அவரும் ஊடகத்துறையில தான் இருக்காரு, கேவலமான கேடுகெட்ட வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பாரு. மக்களின் பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கு, அதெல்லாம் பேச மாட்டாங்க. அப்புறம் seeman அவர்கள் வந்து நான் ஆட்சிக்கு வந்து ஐபிஎல்ல வந்து பத்து பதினோரு பிளேயரும் தமிழர் தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாராம். அது பேசும் பொருள். மக்களுக்கான ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, அது பேசும் பொருள். ஏன்னா அண்ணன் seeman தான் வந்து அந்த ஐபிஎல் டீம் வச்சிருக்காரா, இவர் நினைக்கிறதா விளையாட வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏன் முடியாதா? அம்மையார் ஜெயலலிதா என்ன ஐபிஎல் டீம் வச்சிருந்தாங்களா? அவங்க ஏன்பா சென்னை பிளேயர்ல யாருமே சிங்களர்கள் விளையாடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதே மாதிரி யாருமே விளையாடவே இல்லையே. பிரதமர் மோடி என்ன ஐபிஎல் டீம் வச்சிருக்காரா? அப்புறம் ஏன் பாகிஸ்தான் பிளேயர் வந்து விளையாட முடியலங்க? நினைச்சா முடியும். அந்த அணியை வந்து வாங்கிட்டா வேலை முடிஞ்சு போச்சு, அரசாங்கம் நடத்தும். எங்க தகுதி உள்ள பிளேயருக்கு நாங்க வாய்ப்பு கொடுத்து விளையாட, இது ஒரு பேசும் பொருள் கிடையாது. இதுக்கு வந்து இது எவ்வளவு பிரச்சனை இருக்கு நாட்டுல, ஆனா இதைத்தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஏன்னா இதான் முக்கியம். இந்த சமைக்கிறது, வறுக்கிறது, இந்த சுடுறது, அடுத்து அவன் அண்ணன் பொண்டாட்டி யார் வச்சிருந்தா தம்பி பொண்டாட்டி இவன் வச்சிருக்கான், இதை இதான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஊடகத்துறை என்பது மக்களின் பிரச்சனை குறித்து, ஆங்காங்கே நடக்கக்கூடிய மக்களின் இன்னல்கள் குறித்து பேச வேண்டியது உங்களோட கடமை. அந்த பிரச்சனையை உலகம் முழுக்க தெரியப்படுத்தி அந்த மக்களுக்கான நீதியை வாங்கி தர வேண்டியது ஊடகத்தின் ஒரு கடமை. ஊடகமே தான் அதை பண்ணணும்னு சொல்ல, மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டியது உங்க வேலை. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீதி கிடைக்குது கிடைக்கல, ஆனா உண்மையை சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. நான்கு முனை போட்டி என்று சொல்லாமல் மும்முனை போட்டி மும்முனை போட்டி என்று சொல்லி நீங்க புறக்கணிச்சீங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி புறக்கணிப்பீங்க? இன்னும் சொல்ல போனா தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவருடைய புகைப்படத்தை சில இடங்கள்ல பயன்படுத்துறதை தவிர்த்திருக்காங்க நாம் தமிழர் கட்சி. எதனால அப்படின்னா தலைவரின் புகைப்படம் ஒரு காணொலியில இருந்ததுன்னா அந்த காணொலி முடக்கப்படும், இல்லைன்னா சேனலே முடக்கப்படும். அதனால ஊடகங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் வெளியில தள்ளி வைப்போம். அப்படி இருக்கக்கூடிய நாங்க ஊடகத்தை மதிக்கிறோம்.
நேரலையில காட்ட முடியாது, ஊடகங்கள் பாதிக்கப்படுது, நாங்க ஊடகங்களை மதிக்கிறோம், ஆனா நீங்க காட்ட மாட்டேங்கிறீங்களே. தந்தி தொலைக்காட்சியில நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா இன்னைக்கு ஒரு கருத்தை பேசியிருக்கீங்க. ஆனா நீங்க பேசின கருத்து முற்றிலும் தவறு. பதிமூணு விழுக்காடு தான் வாங்குவோம் அப்படின்லாம் சொல்றது மிக மிக தவறு. முதல்ல ஒண்ணு புள்ளி ஒண்ணு, அப்புறம் நாலு விழுக்காடு, அப்புறம் ஏழு விழுக்காடாக வந்தது. ஏழு வந்து பதிமூணா தான் ஆகும், ஒரு மடங்கு தான் அதிகமாகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கிடையவே கிடையாது. ஏழு வந்துட்டாலே அந்த கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்த கட்டங்கிறது ஏழு டு பதினாலு கிடையாது, ஏழு டு இருபது தாண்டும் அது. அதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் இப்படிதான் பத்து விழுக்காடு வாக்குகளை வாங்குறாரு, அம்மையார் ஜெயலலிதா கூட கூட்டணி வைக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் ஆகுறாரு, அடுத்து முதலமைச்சருக்கு ஒரு ஸ்டெப்பு தான். ஆனா கூட்டணி வச்சு வீழ்ந்து போயிட்டாரு. அது ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு ஒரு கட்சி தொற்றுச்சு அப்படின்னாலே அடுத்த முறை உறுதியா நின்னுட்டா அந்த கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிடும். பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இதே போல நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வாங்கியிருக்கோ அதே அளவு வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. அந்த நிலைப்பாடுலேயே உறுதியா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக பாமக வளர்ந்திருக்கும். அது வளராம போனதுக்கு காரணம் கூட்டணி போனாங்க, சரிஞ்சு போச்சு. இதுதான் யதார்த்தமான உண்மை.
ஏன் தனித்த குரல் இருக்கக்கூடாது? இத்தனை ஆண்டுகள் அப்புறம் என்ன பண்ணீங்க? எப்படி பிஜேபி உள்ள வந்தது தமிழ்நாட்டுக்கு?
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ப ரஞ்சித் தான் யாரோ இயக்குனர், அவரு அவர் வந்து அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை தெரிவித்து விட்டார் என்று ஒரு நபர்கள் சொல்றாங்க. இன்னொரு நபர்கள் சீமானுக்கு எதிராக அவர் பேசிட்டாரு அப்படி என்றும் சொல்றாங்க. அவர் சொன்னதுல நான் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, தலித் தலித்துங்கிறாரு, சேரி சேரிங்கிறாரு. இந்த வார்த்தைகளுக்கே நம்ம முதல்ல எதிரானவர்கள்.
ஒரு சேரியில கூட இன்னும் உன்னால நுழையவே முடியலையே. தலித் லைஃப் எழுதணுமா? தலித் லைஃபுக்கு ஒரு வகமை வேணுமா? நிச்சயமாக தலித் லைஃபுக்கு ஒரு வகமை வேணும் வேணும்.
நம்ம தலித் கிடையாது, ஆதி தமிழ் குடி பறையர்கள்ங்கிறதா நம்மளோட நிலைப்பாடு. நீங்க தலித்துங்கிறது அது வடமாநில சொல். இங்க இருக்கக்கூடிய தலித்து பிஜேபி எதிர்ப்பாரு, குஜராத்ல இருக்கிற தலித்து பிஜேபி எதிர்ப்பாரா? அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் அண்ணன் சீமானுக்கு எதிரான கருத்து இல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் எதிரான கருத்து இல்ல, முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்துக்கே எதிரான கருத்து தான் அவர் பேசுவாரு. அவர் ராஜராஜ சோழனே எங்க இடத்தெல்லாம் புடுங்கிக்கிட்டாருன்னு சொல்லி பேசினவர் தானே. அவர் சொல்றதெல்லாம் ஒரு கருத்துல ஏத்துக்க ஏத்துக்காதீங்க. பைத்தியகாரத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு. நானும் பாக்குறேன், பாஜக தமிழ்நாட்டுல வளருதுன்னா அதுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொன்னாரு. ஆஹ் வந்துட்டான்டா பையன் வந்துட்டான்டா, இப்பதான்டா ஒரு கரெக்டான பாயிண்ட்டுக்கு வரான் சொல்லுவான் அப்படின்னு பார்த்தா, பாஜக வளர்றதுக்கு யாரு காரணம்? ஒரு சேரியில கூட பாஜக வளரவில்லை. பாஜக வளர்ந்ததுக்கு யாரு காரணம்னு சொல்லவே இல்லையே. தலித் அல்லாதவர்கள் தான் பாஜக வளர்றதுக்கு காரணமா? ஆனா திமுக தான் ஏன் காரணம்? ஐயய்ய, பாரஞ்சித்து பேசுறத ஒரு கருத்துல எடுத்துக்காதீங்க, பைத்தியகாரத்தனமா பேசுவாரு. தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, அமீர் கூட மேடையில சண்டை போட்டிருப்பாரு.
தமிழ் சொல்லிட்டு எவ்வளவு பேசுறீங்க போறீங்க? தமிழ் பேசுறீங்க போறீங்க, தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு ஒரு தெருவுக்கு ஒரு சாதி இருக்கு.
தெருவுக்கு ஒரு சாதி இருக்கு, சரி இருக்கு, இப்ப என்ன பண்ணணுங்கிற? அதை சரி செய்யறதுக்கு தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். நீ என்ன பண்ண போற? நீ தலித் தலித்துன்னு பேசி பிரிவினை ஏற்படுத்து. சரி செய்யறதுக்கு நாங்க நிக்கிறோம். நாங்க வந்து தமிழால் ஒன்று சேர போறோம். நானும் தமிழன், அவனும் தமிழன், ரெண்டு பேரும் நாங்க ஒன்னா ஒரு தாய் மக்களா கைகோர்த்து நிக்கிறோம். எங்களுடைய தலைவர் பிரபாகரன் என்று. உன்னுடைய கருத்து, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுல உன்னுடைய கருத்து என்ன?
தூண்டி விடலாம், பிரச்சனையை தூண்டி விடுறதுதான் இந்த மாதிரி ஆட்களின் வேலை. இதுதான் திராவிடம் செய்யும். இவர்களை வைத்துக் கொண்டுதான் இயக்கும் திராவிடம். அதனால இவர்கள் பேசுவதற்கெல்லாம் எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மைதான் ஜெயிக்கும். இந்த மாதிரி போலியான கருத்துக்கள், பொய்யான கருத்துக்கள்லாம் எத்தனை நாள் அவங்க பரப்பிக்கிட்டு இருப்பாங்கன்னு பார்த்துருவோம்.